ஓ முருகா சரணம். வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. ஓ முருகா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். தை மாதம் என்றாலே சிறப்பு தான். தைப்பொங்கல் முடிந்து விட்டது. தை கிருத்திகையும் கொண்டாடியாச்சு. நெக்ஸ்ட்டு தைப்பூசத்துக்கு ரெடி ஆயிட்டோம். tamil kadavul முருகனை நாம் வணங்கினால் எல்லா வளங்களும் எல்லா செல்வமும் நிறைந்து நாம் வாழலாம். இந்த தைப்பூசத்தோட பெருமைகளை தான் உங்களிடம் நான் இப்போ பகிர்ந்துக்க போகிறேன். thaipoosam நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், பேங்காக் எல்லா ஊர்லேயும் இதை சிறப்பாக கொண்டாடுறாங்க. இந்த தைப்பூசத்தன்னைக்கு நம்ம முருகனை எப்படி வழிபடலாம், முருகனாவையும் நம்ம கும்பிடலாம், வேலாகவும் நம்ம கும்பிடலாம். வேல் எப்படி இருக்கிறது? வேல் வந்து நம்ம உள்ளங்கை மாதிரி இருக்குது. இந்த உள்ளங்கையில் எப்படி இருக்குது? அகன்று நீண்டு கூம்பாக இருக்கிறது. நம்மளுடைய வேல் என்றாலே வெல், வெல்லுனா அறிவு. அந்த வேல் வந்து அறிவை குறிக்குது. கீழே இருக்கிறது வந்து நம்ம அறிவு வந்து எப்படி இருக்கணும், இதிலே தெரியுது. நம்ம அகன்று இருக்கணும், இது கூர்மையாக இருக்கணும், ஆழமாக இருக்கணும். ஆழமாக அகன்று கூர்மையாக இருக்குது. அதுதாங்க இந்த வேல் நமக்கு சொல்லித்தர்றது. இந்த வேலை கும்பிட்டால் நமக்கு ஞானம் பிறக்கும், வெற்றி பிறக்கும். அதனால் நம்ம வேலாகவும் நம்ம முருகனை நம்ம வணங்கலாம். இந்த முருகனை நம்ம எப்படி தைப்பூசத்தன்னை கும்பிடலாம்? காவடி எடுத்து கும்பிடுறாங்க, பால் குடம் எடுத்து போகிறாங்க, palani க்கு பாத யாத்திரை நடந்து போகிறாங்க. நம்ம முருகனை பக்கத்தில் இருக்க கோயிலில் கூட நம்ம போய் சாமி கும்பிடலாம். முருகனுக்கு பிடித்தமான ஏதோ ஒரு அன்னதானம் பண்ணலாம், ஏதோ ஒரு பிரசாதம் வச்சு நம்ம சாமி கும்பிடலாம். maavilakku செய்யலாம். maavilakku வச்சு ஒரு அர்ச்சனை பண்ணி நம்ம சாமி கும்பிடலாம். இந்த maavilakku எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு நான் இப்போ சொல்ல போகிறேன். ஒரு கப்பு பச்சரிசி தண்ணியில் நனைய வச்சு அதை நம்ம அரைச்சி மாவாக வச்சுக்கிறோம். ஒரு கப்பு வெல்லம், வெல்லம் வந்து ஒரு 3/4 கப்பு போகிறோம். ஒரு 4-5 ஸ்பூன் நெய். இதை நம்ம ஊற வச்சு ஒரு துணியில் ஒரு பேப்பர் போட்டு ஒரு துணியில் நம்ம வந்து அதை காய போட்டு மிக்சியில் அரைச்சி சல்லடையில் சலித்து நம்ம ஈரமாவை கையில் வச்சுக்கிறோம். அந்த ஈரமாவில் பொடிச்ச வெல்லத்தை நம்ம சேர்த்து maavilakku செய்யலாம். அது எப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அரிசியை கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம நல்லா ஒரு 2-3 டைம் நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிச்சிடலாம். 1 hour இந்த அரிசி ஊறணும். ஊறினதுக்கப்புறம் நம்ம இதை இந்த வெள்ளை துணி போட்டு ஒரு பேப்பர் போட்டிருக்கேன். இதில் நம்ம உணர்த்தணும். உணர்த்தினா கொஞ்சம் ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அரைச்சோம்னா நல்லா ஈர அரிசி மாவு நல்லா இருக்கும். தண்ணி இல்லாமல் வடித்ததுக்கப்புறம் இந்த அரிசியை எடுத்து இந்த வெள்ளை துணியில் அழகாக இப்படி காய போட்டுருங்க. ஊறினதுக்கப்புறம் அரிசி நல்லா 1 hour ஊறணும். இப்போ ஊறிடுச்சு. இந்த ஒயிட் துணியில் இதை இப்படி காய போட்டாச்சு.
இது இப்படி உணரட்டும். வெல்லத்தையும் நம்ம நல்லா பொடிச்சு வச்சுக்கலாம். மிக்சியில் இதை நல்லா அரைச்சிட்டு நம்ம maavilakku ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ஈஸி. நம்ம ஆடி வெள்ளி, தை வெள்ளி எல்லா நாளுமே நம்ம முருகனுக்கு maavilakku வச்சு சாமி கும்பிட்டா நம்ம குளம் தழைக்கும், செல்வம் செழிக்கும், குழந்தை பேர், கல்யாணம் எல்லாமே வந்து சிறப்பாக நமக்கு கடவுள் நமக்கு இந்த murugan நமக்கு அருளி செய்வார். இப்போ மாவை ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து maavilakku செய்ய போகிறோம். மாவு அரைச்சி நம்ம இந்த பவுலில் வச்சுட்டோம். வெல்லம் அரைச்ச வெல்லத்தையும் இதோட மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நெய் போட்டு பிசைஞ்சிட்டா நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்படி இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிட்டா நல்லா பிடிக்க நல்லா உருண்டையாக வந்துடும். நம்ம அதில் மாவிளக்கில் நெய்யை ஊற்றி திரி போட்டு விளக்கு ஏற்றிடலாம். maavilakku ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சம் நெய் விட்டு நம்ம திரி போட்டு சாமி முன்னாடி வச்சு ஏற்றிட்டு ஒரு தேங்காய் பழம் வச்சு நம்ம சாமி கும்பிடலாம். இதோட இன்னும் ஒரு ஸ்பெஷல் ஒன்று பண்ண போகிறோம். palani panchaamirtham எப்படி பண்ணலாம், என்னென்ன வேணும் உங்கள்கிட்ட அதை நான் காமிக்க போகிறேன். வாழைப்பழம், தேன், கொஞ்சம் 2 ஸ்பூன் நெய், பேரிச்சம்பழம், 1 கப்பு சர்க்கரை, 1 கப்பு கல்கண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து panchaamirtham நம்ம செஞ்சு முருகனை கும்பிடலாம். palani யில் உள்ள நவபாஷண சிலைக்கு பஞ்சாமிரதத்தில் உள்ள அபிஷேகத்தை பண்ணிவிட்டு நம்ம அந்த பஞ்சாமிரத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நமக்குள்ள அனைத்து நோய்களும் நீங்குங்கிறது ஒரு ஐதீகம். அதை இன்னும் எல்லாரும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்ம இந்த முருகனுக்கு நம்ம palani panchaamirtham ரெடி பண்ணி நம்ம சாமி கும்பிடலாம். எப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு 6 வாழைப்பழம் எடுத்து நல்லா நம்ம கையினால் பிசைஞ்சோ இல்லை கரண்டியால் மசிச்சோ நம்ம நல்லா ஸ்மாஷ் பண்ணி வச்சுக்கலாம். இதோட தேன், நாட்டு சக்கரை, கல்கண்டு எல்லாம் சேர்த்து தேனை கடைசியாக தான் நம்ம சேர்க்க போகிறோம். விதை இல்லாத சீட்லெஸ் பேரிச்சம்பழம் டேட்ஸ் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு சர்க்கரை 1 கப்பு சேர்க்குறோம். ஒரு 2 கப் சர்க்கரை போட்டாச்சு. நாட்டு சர்க்கரை சேர்த்த பேரிச்சம்பழம், வாழைப்பழம் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இதை ஒரு பவுலில் மாற்றிட்டோம். இதில் இப்போ தேன் சேர்க்குறோம். கல்கண்டு சேர்த்தாச்சு. ஒரே ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இப்போ இதை கலந்து விட்டுக்கலாம். முருகனுக்கு panchaamirtham ரெடி ஆயிடுச்சு. இனிக்க இனிக்க எல்லா செல்வத்தையும் நமக்கு அருள போகிறாரு. நம்ம நல்லா தைப்பூசத்தன்னைக்கு திருப்பூர் murugan, thiruchendur சண்முகன், குன்றக்குடி குமரனையும் நம்ம நினச்சி சாமி கும்பிடலாம். நெய் விட்டு திரி போட்டு நம்ம maavilakku ஏற்றியாச்சு. அருணகிரிநாதன் அருளிய திருப்புகழ், கந்தர் அலங்காரம் படிக்கலாம். kantha sasti kavasam ரொம்ப ஈஸியாக எல்லாரும் தெரிஞ்ச ஒன்று, அதை நம்ம படிக்கலாம். வாழைப்பழம் தேங்காய் வச்சு நம்ம சாமி கும்பிடலாம். பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு நம்ம போய் முருகனை கும்பிடலாம். எல்லா வளமும் எல்லா நலனும் நம்ம வாழ்க்கையில் murugan அருளி செய்வான். ஓம் முருகா முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி.